இவனுங்கெல்லாம் எவ்வளோ ஒரு கேவலவாதி பாருங்க. இவங்க எம்பியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மல்யுத்த வீராங்கனைகள் செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் நடந்திருக்கு. அவங்க பொது வெளியில் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு அதை போய் பேச்சுவார்த்தை நடத்திருக்கணும். நீ நியாயமான மனுஷனாக இருந்தால் அதை பண்ணியிருப்ப, நீ எப்படி பண்ணுவ? அடுத்து அவங்க பல கட்டமாக போராட்டம் பண்ணுறாங்க, பல மாதமாக பண்ணுறாங்க. காவல்துறை வச்சு ஒடுக்குறானுங்க, என்னென்னமோ பண்ணி பார்த்தானுங்க. சரி, அவங்களும் ஓஞ்சிட்டாங்க ஒரு கட்டத்தில் போராட்டத்தை. சரி, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் விருதெல்லாம் ரிட்டர்ன் பண்ணாங்க. இப்போ என்ன திரும்ப நடக்குது? அந்த எம்பியால் அந்த பாதிக்கப்பட்ட மல்யுத்த வீராங்கனை குடும்பத்துக்கு ஆபத்து இருக்குது பார்த்துங்க. அவங்க ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக வெளில வந்து சொல்கிறாங்க, இதை வரை மோடி ஐயா போய் அவங்கள பார்க்கல, சரி அவங்களுக்கு என்ன பிரச்சனை நடந்து விசாரணை நடத்தலை, ஏதாவது ஒரு பேசணும்ல, வாயை திறந்து பேசவே மாட்டார் பார்த்துங்க. அந்த எம்பியை பாதுகாக்கிறதுக்கு இவ்வளோ வேலை பார்க்குறீங்க நீங்கள். இந்த லட்சணத்தில் போய் கிரிக்கெட் பிளேயர் வேறு போய் தட்டி கொடுக்குறீங்க, ரொம்ப பாராட்டுறீங்க, ரொம்ப போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறீங்க. அது ஒரு விளம்பர விளையாட்டு பார்த்துங்க. அதை போய் தட்டி கொடுத்து ரொம்ப ஆறுதல் சொன்னோம்னு வச்சுங்களா, அந்த ஃபுட்டேஜ்லாம் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்களா, அதை தேர்தல் டைமில் நம்ம போட்டு ஓட்டு பிச்சை கேட்கலாம் பார்த்துங்க. அதுக்காக தான். வேற என்ன, இஸ்ரோவுக்கு போவார், இஸ்ரோவுக்கு போயிட்டு அங்கே போய் ரொம்ப உருகுவார், அப்படியே ரொம்ப உருகுவார். அந்த மாதிரியான ஆள் தான் மோடி. இங்கே போய் பேசுனியே, இவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க செக்ஸுவல் ஹராஸ்மெண்டால், அதுவும் உங்கள் எம்பியால், நீ பேசணும்ல. அந்த எம்பிக்கு என்ன அவ்வளோ பாதுகாப்பு கொடுக்குறீங்க நீங்கள்? என்ன கேட்க, இப்போயும் இந்த நாட்டில் இதை யாரும் பேசலைன்னா, ஒரு பொண்ணை வந்து ரேப் பண்ணானுங்க எம்எல்ஏ குரூப் சேர்ந்து. அவங்க அப்பா அடுத்த நாளே வந்து கார் விட்டு மோதி கொண்டானுங்க. அதே மாதிரி சம்பவம் தான் இந்த மல்யுத்த வீராங்கனை குடும்பம் அழிஞ்சு போகிறது நமக்கே தெரியாது பார்த்துங்க. அழிச்சிருவானுங்க அவனுங்க, அழிச்சிட்டு வெளியே நியூஸே வராது, அவங்க தடமே இல்லாமல் போயிடும். அந்த மாதிரியான சம்பவம் இந்தியாவில் நடக்கும் பார்த்துங்க. மோடி ஆட்சி தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் நடக்கும்.